கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவதாசனம் சங்கீதம் 118 22ஆம் வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துக்கு சொல்லும்போது ஒரு வீடு கட்டுறாங்க, அந்த சில கல்லை வந்து இது வீடு கட்ட லாய்க்கில்லைன்னு ஒதுக்கி போட கல்லையே கர்த்தர் வீடு கட்டுறதுக்கு முதல் கல்லாக வைக்க மாற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேகர் அப்படி தேவன் வைத்திருக்கார். தாவீது பார்த்தீங்கன்னா தாவீதை இருக்க சகோதரர்கள் எல்லாட்டுமே அற்பமாக எண்ணப்பட்ட தாவீது தான். அவர் வந்து ஒரு சாமுவேல் வீட்டுக்கு வரும்போது கூட அவர் மட்டும் காட்டில் வனாந்தரத்தில் விட்டுருவாங்க, மற்றெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்படி அற்பமாக போகும் அந்த அற்பமாக எண்ணப்பட்ட தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார், இஸ்ரவேல் தேச ராஜாவாக மாற்றினார். யோசேப்பு அற்பமாக வீட்டில் எண்ணப்பட்டார், கர்த்தர் உயர்த்தினார். எந்த ஒரு நபரையுமே அற்பமா வந்து வாய் தேவை பயன்படாது அப்படின்னு சொன்ன நபரை எல்லாம் கர்த்தர் வல்லமையை பயன்படுத்திருக்கிறார். இந்த வேளையில நம்ம வாழ்க்கையும் அநேகர்களுக்கு, அதாவது நம்ம அந்த உலகத்திலையுமே நம்மளும் ஆகாத கல் மாதிரி இருப்போமானால், அது வீட்டுக்கோ சமுதாயத்துக்கு இருக்குமானால், ஒரு விஷயம் கத்துட்டு அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக உங்களையும் மூளை தலைக்கல்லாக மாற்றுவார். எந்த இடத்துல எல்லா இடத்துலையும் உங்கள் வீட்டுக்காக இருக்கட்டும், ஊர் தெரு எல்லா இடத்துலையுமே தேசத்துக்காக இருக்கட்டும், உங்களை பிரதானமாக தேவன் மாற்றுவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவனால கூடாத ஒன்றும் இல்லை. அர்ப்பணிப்போம். தேவனும் உங்களை எடுத்து பிரகாசிக்க பண்ணுவார். அது அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. இந்த பூமியை சாட்சி தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். கிருபை செய்வாராக. ஆமென்.